ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anandan. Welcome to Kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷனை கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுபவத்தின் புத்திசாலிதனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான கதை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள் போக்கு வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு அழகான ஒரு கிராமத்தில் ரெண்டு பிரதர் அண்ட் ஒரு சிஸ்டர் மூணு பேர் இருக்காங்க. இவன் இந்த மூணு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு முறை தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக போகிறாங்க. இப்படி போகிறப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரத்தை தாண்டி போகிறாங்க. இப்படி போகிறப்போ ஒரு ஆறு ஒன்று இருக்குது. அந்த ஆற்றுக்கு அண்ணாண்ட கரையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பல பலன்னு மினுக்கிற மாதிரி ஒரு பிரகாசம் ஒலிக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்குறப்போ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தங்கங்கள் நிறைய குவிஞ்சிருக்கு. பட் ஆனால் இந்த தங்கம் யாருடைய கண்ணுக்குமே தெரியாது, அந்த மூணு பேருக்கு மட்டும்தான் தெரியுது, மற்ற யாருக்குமே தெரியல. ஏன் அப்படின்னா இது இந்த மூணு பேர் இருக்காங்களா, ஸோ இந்த மூணு பேருமே வந்து பண்ணக்கூடிய நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள்லாம் நல்லது பண்ணுறது, இதுலேருந்து எல்லாமே நிறைய பண்ணுறதுனால கடவுள் வந்து இவங்களுக்கு மட்டுமே இந்த ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு கேம் மாதிரி ப்ளே பண்ணுறாரு கடவுள். இப்படியேப்பட்ட இந்த கேமில் இந்த மூணு பேருமே மாட்டுறாங்க. இப்படி மாட்டின இந்த மூணு பேருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு, இவங்க மூணு பேருமே அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் போய் நின்ட்டாங்க. இந்த ஆற்றுலேருந்து அண்ணாண்ட ஆறுக்கு தாண்டி போனோம். அங்கே தாண்டி போனால் தான் அங்கே இருக்கக்கூடிய தங்கத்தை இவங்களால எடுக்க முடியும். ஸோ இப்படி இருக்கிறப்போ என்னாச்சு அப்படின்னா, இவங்க ஆறு வந்து பயங்கரமாக சரியான வேகத்தில் ஓடிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அது உள்ளே வந்து இந்த சைட்லேருந்து அந்த சைடு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படி இப்போ அந்த சைடு போகிறது, எப்படி இப்போ அந்த தங்கத்தை நம்ம எடுத்தா எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிக்கிட்டே இருக்காங்க. அப்படி முயற்சிக்கிட்டே இருக்கிறப்போ கடவுள் திடீர்னு வந்து இவங்களுடைய கண் முன்னாடி தோன்றாரு. தோன்றி இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணும், அதாவது உங்களுக்கு ஏதாவது வரம் வேணும் அப்படின்னா கேளுங்க, நீங்கள் இங்கேருந்து அந்த கரைக்கு போகிறதுக்கான சக்தி என்னால் கொடுக்க முடியும். பட் ஆனால் அந்த தங்கத்தை நான் டைரெக்டாக உங்ககிட்ட கொடுக்க என்னால் முடியாது, நீங்களே தான் முயற்சி பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கடவுள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த மூணு பேர்கிட்டையுமே சொல்கிறாரு. அதை கேட்ட முதல் ஒரு பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, எனக்கு வந்து இங்கிருந்து அனாண்ட கரைக்கு போகிற அளவுக்கு நீச்சல் அடிக்கிற அளவுக்கு என்னுடைய உடலில் தெம்பு சக்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்குறான். கடவுள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஒரு பையனுக்கு இந்த மாதிரி சக்தி கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, எவ்வளோ தூரம் வேணாலும் அவன் நீச்சல் அடிச்சுட்டே போகலாம், அவனுடைய உடம்புல சோர்வே ஏற்படாது, அந்த அளவுக்கு ஒரு சக்தியை கொடுக்குறாரு கடவுள். ஸோ அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஆற்றுல குதிச்சு அந்த சோர்வு, அதாவது தெம்பா இருக்கக்கூடிய சக்தியை பெற்ற பெற்றான்ல, அதனால வந்து அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஆற்றுல குதிச்சு ஸோ நீந்திக்கிட்டே போகிறான். பட் ஆனால் அவனுக்கு என்ன இதில் ஒரு துரதிருஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, அவனுக்கு நீச்சலே தெரியாது. நீச்சலே தெரியாமல் அந்த சக்தியை மட்டும் கேட்க தெரியாமல் கேட்டு வாங்கிட்டான். ஸோ வாங்கின சக்தியை நீச்சல் தெரியாமல் தத்தளிச்சு அப்படியே அந்த தண்ணியிலே ஆற்றுல அடிச்சுட்டு போயிட்டான் அந்த ஒரு பையன். ரெண்டாவதாக இருக்கக்கூடிய பையனை கடவுள் கேட்குறாரு, இந்த மாதிரி உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு அவனை மாதிரி உடம்புல பலம்லாம் எனக்கு தேவை கிடையாது, எனக்கு நல்ல ஒரு படகா ஒன்று கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு கடவுள் உடனே அவனுக்கு ஒரு படகை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. அவனும் அந்த படகை எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணுறான். இப்படி ட்ரை பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த படகுல ஒரு சின்ன ஓட்டை இருக்குது. இந்த ஓட்டை வழியாக ஏகப்பட்ட தண்ணிகள் உள்ளே புகுந்து ஸோ படகு கவுந்து அவன் தண்ணியில் அவனும் அடிச்சுட்டு போகிறான். இது எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த பொண்ணு அந்த ஆத்தங்கரையிலேருந்தே நின்றுட்டு இருக்கு. ஸோ இந்த கடவுள் வந்து இவர் வேணும்னே தான் நம்மளை வந்து ட்விஸ்ட் பண்ணுறதுக்காக இவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நல்லதும் பண்ணுற மாதிரி பண்ணுறாரு, அந்த நல்லது பண்ணுறதுலையும் ஒரு ஒரு விதமான கெட்டதையும் பண்ணுறாரு. ஸோ அப்போ நம்ம இவருக்கே வந்து டஃப் தர மாதிரி நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கேட்டால் தான் நம்ம இங்கிருந்து அந்த தங்கம் இருக்கக்கூடிய பிளேஸ்க்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு யோசிக்கிறான். உடனே கடவுள் இந்த மாதிரி உனக்கு என்னம்மா வர வேணும் நீ கேளு. உடனே அந்த பொண்ணு இந்த மாதிரி எனக்கு இந்த ஆற்றுல ஓடக்கூடிய தண்ணியே இல்லாமல் எனக்கு போகிறதுக்கு மட்டும் பாதை மாதிரி உண்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குது. அதுக்கு உடனே கடவுள் இந்த பாதை மாதிரி தண்ணி இந்த சைடும் இந்த சைடும் ஸ்டாப் பண்ணி அந்த பொண்ணுக்கு பாதை மாதிரி நடந்து போகிற மாதிரி ஒரு ஒரு ஆப்ஷனை கிரியேட் பண்ணி கொடுக்குறாரு. அந்த பொண்ணு இந்த கரையிலிருந்து அந்த பாதையில் நடந்து போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய தங்கங்கள் எல்லாத்தையுமே எடுத்துடுது. அதை எல்லாத்தையுமே தூரத்தில் இருந்து ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒரு வயதானவர் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ பார்த்துட்டு இருந்த அவர் உடனே இந்த பொண்ணுக்கிட்ட வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி உனக்கு முன்னாடி ரெண்டு பசங்க இருந்தானுங்க, அவனுங்க நீச்சல் அடிக்கிறதுக்கு எனக்கு பலம் வேணும் அப்படின்னு ஒருத்தன் கேட்டிருந்தான், இன்னொருத்தவன் படகு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான். இவனுங்களாம் இப்படி கேட்குறப்போ நீ மட்டும் எப்படி புத்திசாலித்தனமா தண்ணியே ஓடக்கூடாது இந்த ஆற்றுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான வரத்தை கேட்டு எப்படி உன்னால் அந்த அந்த சைடுக்கு போயிட்டு தங்கத்தை அடைய முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம் அந்த பெரியவர். அதுக்கு உடனே அந்த பொண்ணு சொல்லிச்சான், இந்த மாதிரி அனுபவப்பட்டு தான் நம்ம திருந்தணும், நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ நமக்கு முன்னாடி ஒருத்தவங்க போகிறாங்க அப்படின்னா அவங்க என்னத்தை அனுபவிக்கிறாங்களோ அந்த அனுபவத்தை பார்த்து ஸோ நம்ம திருந்திக்க வேண்டியதான், அதுதான் வந்து அனுபவத்துடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான் அந்த பொண்ணு. ஸோ எனவே நான் உங்கள் நாளைக்கு இதே மாதிரி வேற ஒரு அழகான கதையோட வந்து பார்க்குறேன். நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி ஸ்டோரி சேனல். சொன்னேன் tata bye and love you lot.
Life is very short, Nanba. Always be happy.